This video sponsor by buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store as App Store buymote e-shopping. Click above link and install application. மகாலட்சுமியின் அருள் முழுவதுமாக பெறுவதற்கு மிக ஏற்ற நேரம் பிரம்ம முகூர்த்த வேளை. எந்த வீட்டிலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வாசல் கோலமிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்தால் அவர்கள் மகாலட்சுமி அருள் கிடைக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரங்களில் அனைவரும் எழுந்திருக்க முடியவில்லை என்றால் குறிப்பிட்ட நேரங்களில் விளக்கேற்றலாம். ஒருவரின் வாழ்க்கையில் குறையாமல் 16 வகையான செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அதற்கு மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் தேவை. மகாலட்சுமியின் அருள் பெறுவதற்காகவும் பணம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் பலரும் பல வகைகளிலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். வீட்டில் தினசரி விளக்கேற்றுவது, வீட்டை சுத்தமாக நறுமணமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போது மகாலட்சுமியின் விருப்பமான சில விஷயங்களை தினமும் செய்து வந்தால் மகாலட்சுமியின் அருள் பெற முடியும். தினமும் அனைவரும் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலும் என்றாலும் ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் விளக்கேற்றி வழிபட்டால் வீடு தேடி மகாலட்சுமி நிச்சயமாக வந்து அருள் செய்வாள். அதில் மிக முக்கியமான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். காலை 4 மணி முதல் 6 மணி வரையான பிரம்ம முகூர்த்த நேரங்களில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபட்டால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இது பலருக்கும் தெரிந்த விஷயம்தான். தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு விளக்கேற்றுவது பலருக்கும் சிரமமான காரியமாக இருக்கும். தினசரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது பழக்கத்தை தவிர்க்காமல் கடைபிடித்து சிரமமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவர்கள் வேறு ரெண்டு நேரங்களில் விளக்கேற்றி வந்தால் மகாலட்சுமியின் அருள் நிச்சயமாக பெற முடியும். வீட்டின் கேலண்டர் சுப நேரங்களை என குறிப்பிடுவார்கள். தினசரி அந்த சுப நேரத்தை எத்தனை மணிக்கு வருகிறது என்பதை பார்த்து அந்த நேரத்தின் வீட்டில் நுழைவாசலில் இருபுறம் இரண்டு விளக்குகளை ஏற்றி வைத்து வீட்டின் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி மகாலட்சுமியின் மனதார வேண்டி கொண்டாலும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இது தவிர வீட்டில் இருக்கும் பெண்கள் தினமும் மாலை நேரத்தில் 5:30 முதல் 6 மணி வரையான நேரங்களுக்குள் கண்டிப்பாக விளக்கேற்ற வேண்டும் என்பது. விளக்கேற்றினாலும் பெண்கள் குளித்துவிட்டு சுத்தமாக கையில் வளையல் அணிந்து கொண்டு நெற்றியில் பொட்டு வைத்து கொண்டு மங்களகரமாக சென்று தான் விளக்கேற்ற வேண்டும். தினமுமா அல்லது வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையின் மாலை வேளையில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகை காட்ட வேண்டும். இதனால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் உள்ளிட்ட தீய விஷயங்கள் ஓடிவிடும். வீட்டில் இருக்கும் தீய சக்தி நீங்கிவிட்டாலே அங்கு தானாக மகாலட்சுமியின் வாசம் செய்ய துவங்கி விடுவாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.